ஹலோ கேமர்ஸ், Freefire பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் விட்ருக்காங்க. இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா Red bunny bundle வந்து கர்ணாக்காரை வந்து Ring event இல் விட்டுட்டான். ஆனால் வந்து அதை நம்ம ஸ்பின் பண்ணி இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் வந்து கர்ணாக்காரை செஞ்சு விட்டான். அதை வந்து வீடியோ லாஸ்ட்டில் வந்து வச்சுருக்கேன், மறக்காமல் வந்து ஃபுல்லாக வீடியோ வந்து வாட்ச் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் நண்பா, பார்த்தீங்கன்னா இதில் 3 ஈவோ பண்டில் கண்டிப்பாக வந்து கர்ணாக்காரன் 3 ஈவோ பண்டில் Ring event இல் ஓடுறதுக்கு பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. கர்ணாக்காரன் வந்து கல் நெஞ்சக்காரன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 ஈவோ பண்டில் வந்து ஒட்டுக்கா விட மாட்டாங்க. இது ஒரு ஈவோ பண்டில் கன்ஃபார்ம் வரப்போகுது. எனக்கு மேபி பார்த்திங்கன்னா ரிட்டன் கோப்ரா MP40 மாதிரி கோப்ரா பண்டில் வந்து விடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்னடா போயா பேஸ் பண்ணி பார்த்திங்கன்னா தலைவனுக்கு வந்து தொப்பி வச்சு விட்டானுங்கப்பா. தொப்பி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு லெவல்லே இருக்குன்னு சொல்லலாம். அந்த போயான்ற எழுத்து தான் மறைச்சிச்சு. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டர் பண்டில் விட்ட மாதிரி பார்த்திங்கன்னா இன்குபேட்டர் கன் ஸ்கின் தான் விட போகிறானுங்க. அது வந்து என்னென்ன கன் பார்த்தீங்கன்னா AK-47 EMP அதை வச்சு தான் வந்து நமக்கு வந்து சம்பவம் செய்ய போகிறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு அரைவல் மிஷன் வந்து கொண்டு வரானுங்க. பார்த்திங்கன்னா வந்து தலைவன் வேறு லெவலில் கார்பெட்டில் என்ட்ரி ஆகிற மாதிரி வேறு லெவலில் இருக்க போகுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்ணாக்காரை வந்து நம்மளை வச்சு செஞ்சு விட்டானுங்க. பார்த்திங்கன்னா அந்த ஈவெண்ட்டுக்குள்ளே தான் நம்ம வந்துட்டோம். மக்களே வந்து பார்த்திங்கன்னா பன்னி ராயல் ஸ்பின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு கோல்டு ராயல் வந்து 2 ஸ்பின் பண்ணோம். கர்ணாக்காரா தயவுசெய்து 20 டைமண்டா கிருட்டு டக்குன்னு கொடுத்துரு. கர்ணா கர்ணா நீ வந்து ரொம்ப நல்ல பையன்டா. டேய் டேய் அடா பாவி கர்ணாக்காரா டேய் 3 டோக்கனடா. சரி 20 டைமண்டுக்கு 3 டோக்கன் ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு விட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்ணாக்காரா 20 டோக்கனுக்கு ஒரு டோக்கன் தான் கொடுத்து வச்சுருக்கானுங்க. கிருட்டு 200 டைமண்டு அடே டே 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 அந்த பன்னியை மட்டும் கொடுத்துருங்கடா, நான் பாட்டு கிளம்பிக்கிட்டே இருப்பேன்டா அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம கொடுக்கல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர்ட்ராப் போட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறித்தனமாக வந்து 20 டோக்கன் டே இதுலையாவது கொடுத்துருங்கடா. 1800 டைமண்டுக்கு மேலே பிடுங்கிட்டீங்கடா டே, அவ்வளோதான்டா. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கர்ணாக்காரா டே இனிமேல் டாப்பப்பே மாட்டேன், இது மட்டும் கடைசி பண்ணலாம் கொடுங்கடா டே, நான் கிளம்பிடுறேன்டா அப்படின்ட்டு தான் பார்த்திங்கன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா டே 20 டைமண்ட்ரா டே ஃபைனல் 20 டைமண்ட்ரா டக்கு டக்குன்னு கொடுத்துருங்கடா டே. அந்த ஒரு பண்டில் தான்டா, என்னடா அது அந்த பக்கத்தில் இருக்க பண்டில் கொடுக்கலனாலும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பண்டிலாவது கொடுக்கலாம்லடா. என்னடா கருணாக்காரா பண்ணி வச்சுருக்கீங்க, என்னடா அந்த ஒரு 2 பண்டிலை வச்சுட்டு செமையாக வித்த காட்டுறீங்க. ஏங்க கடைசி வரைக்கும் நமக்கு கொடுக்கவே மாட்டாங்கங்க. டேய் கருணாக்காரா போடா, எனக்கு இந்த ஈவெண்ட்டே எனக்கு பிடிக்கல. கருணாக்காரா போடா டேய் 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 தயவு செய்து. ஏங்க வாய்ப்பு இல்லைங்க. கம்மன் நம்ம இந்த அது என்ன பண்டிலு மொத்தத்தில் பன்னி பண்டில் மாதிரி வந்து காதை வந்து பெப்பர் பேன்னு வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இதை எடுத்து நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். டாட்டா பை பாய். நாளைக்கு ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கருணாக்காரன் இன்றைக்கி நம்ம தலையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்டில் தான். ஆனால் எப்படி இருக்குன்றதை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோட சந்திக்கலாம். Tata bye bye.